வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 3 போர்ஷன் ரெண்டல் ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்ச Location கோயம்புத்தூர் தடாகம் ரோடு கணுவாயில் அமைஞ்சிருக்குதுங்க. கணுவாய் மெயின் ஜங்ஷன்லேருந்து 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. லேண்ட் ஏரியா 3.5 சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் 3100ங்க. இந்த வீடு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. ரெண்டல் இன்கம் 30,000 ரூபா வந்துட்டுருக்குதுங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டி 5 வருஷம் ஆச்சுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் கட்டி 2 வருஷம் ஆச்சுங்க. 3 போர்ஷனுமே 2 BHK டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய மொத்த விலை 1.25 கோடிங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.